ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Rasikum Nenjangal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பொங்கல் vlog தான். இந்த டைம் பொங்கல் நான் ஊரில் போய் தான் செலிப்ரேட் பண்ணியிருந்தேன். ஸோ அங்கே நடந்து சின்ன சின்ன நிறையெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒரே வீடியோவாக கொடுக்க போகிறேன். வீடியோ வந்து வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் ஃபைனலி நான் வந்து பொங்கல் வீடியோ வந்து போட போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பொங்கல் வந்தது இல்லையா? ஸோ நாங்கள் இங்கேருந்து சண்டே தான் வந்து கிளம்புனோம். அப்படி சண்டே கிளம்புறதுக்கு முன்னாடி நான் என்னோடய வீட்டில் இங்கே சென்னையில் இருக்கிற இந்த வீட்டில் வந்து பொங்கல் வச்சு சாமிக்கு படைச்சி கும்பிடணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய ஆசை. ஏன்னா கண்டிப்பாக என்னோடய வீடு வந்து ஃபீல் பண்ணும். மற்ற நாள்லாம் என் கூட இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் டே என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு எல்லோரும் போயிட்டீங்களே அப்படின்னு வந்து அது ஃபீல் பண்ணுமோ அப்படின்னு எனக்கு தோணும். கண்டிப்பாக நான் ஃபீல் பண்ணுவேன். எல்லாரோட வீட்டுக்கும் எல்லாரோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அந்த வீட்டோட வந்து கண்டிப்பாக ஒரு எமோஷ்னல் பாண்டிங், எமோஷன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதை நான் வந்து நம்புகிறேன். ஸோ அதனால் அன்றைக்கி காலையிலேயே வந்து சக்கரை பொங்கல், வடை அதெல்லாம் செஞ்சு சாமிக்கு படைச்சி நல்லா திருப்தியாக என்னோடய வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தான் வந்து நாங்கள் கிளம்புனோம். அதுவே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஊருக்கு போகிறதுக்கு வந்து பஸ்ஸில் தான் டிக்கெட் போட்டிருந்ததுனால நாங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்து ஈவினிங்காக கிளம்பி போனோம். நான் அங்கே நோட் பண்ண ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, அங்கே வந்து நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஃபெஸ்டிவல் டைம்னால எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து எல்லாரோட ஃபேஸ்லேயும் ஒரு பெரிய ஒரு பூரிப்பு, ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு சந்தோஷம் அப்படி தான் வந்து எல்லாருமே வந்து கிளம்புனாங்க. நம்ம சொந்த ஊருக்கு போக போகிறோம், எல்லாரையும் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு எல்லாருமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது. ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறேம்மா, எந்த ஊருக்குமா போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன். நான் வந்து திருநெல்வேலி, என்னோடய நேட்டிவ் வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலிக்கு தான் வந்து நான் பொங்கலுக்காக போகிறேன். சொந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலே அது வந்து ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக ஒரு ஜாலியான விஷயம் தான் இல்லையா? ஓகே, நாங்கள் அதுக்கப்புறம் காலையிலேயே வந்து அங்கே ரீச் ஆயாச்சு. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு போகிறது வந்து ஹஸ்பண்டோட வீட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு போவோம், எப்போவுமே அந்த மாதிரி தான். ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த டைம் போகிறது, அதாவது வர்றோம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து அதை வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு அப்பா அம்மா எதிர்பார்க்காதப்போ நம்ம போயினா எப்படி இருக்கும்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லவே இல்லை அவங்கக்கிட்ட. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபுல்லி அது சர்ப்ரைஸ்டு தான். பட் நான் அதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன் இல்லை, எனக்கு வந்து வீடியோ எடுக்க அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமான்னு தெரியல, அவங்க எப்படி நினச்சிப்பாங்களோ எதுவும் நினச்சிப்பாங்களோன்னு சொல்லி நான் அதை வந்து வீடியோ எடுக்கல. ஸோ நாங்கள் வர்றது தெரியாது அப்படின்றதுனால அவங்க வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாமே ஆர்கனைஸ்டாக பக்காவாக அந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எல்லாமே வாங்கி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நாங்கள் சரி ஒரு நாள் முன்னாடி தானே போகிறோம், அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். பட் அவங்க வந்து அதுக்கு முன்னாடியே ஃபுல் ப்ரிப்பேர்டாக எல்லாமே வாங்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பொங்கல் வந்து காலையிலேயே வந்து 5 மணிக்கெலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும் வைக்கிறதுக்கு, பானை வைக்கிறதுக்குன்னு பாட்டி வந்து சொன்னதுனால, பாட்டி மீன்ஸ் என்னோடய மாமியார் சொன்னதுனால நான் வந்து நைட்டே வந்து பொங்கல் அன்னைக்கு நைட்டே வந்து கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டு முடிக்கிறதுக்கே வந்து ஒரு 1:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு.
எப்படி இருக்குது என்னோடய கோலம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். பொங்கல் அன்னைக்கு காலையில் வந்து 3 மணிக்கே எல்லாருமே வந்து எந்திரிச்சாச்சு. எல்லாருமே எந்திரிச்சு ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா 5 மணிக்கு பானை கண்டிப்பாக வச்சாகணும் அப்படின்னு சொன்னதுனால 3 மணிக்கே எல்லாருமே எந்திரிச்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஆக்சுவலி என்னோடய பாட்டி தாத்தா கிட்ட வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து வயசானவங்க, நம்மளால் முடியாது, இதெல்லாம் ஏன் பண்ணணும், இந்த டைம் வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம் அப்படின்லாம் யோசிக்காமல் அவங்களுக்கு முடியலைன்னா கூட சில விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ரொம்ப ஆர்கனைஸ்டாக சில விஷயங்களை வந்து அந்த வீட்டுக்குன்னு ஒரு சில டிசிப்ளின் இருக்குது, அதை வந்து அவங்க இப்போவும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நமக்கும் அது வந்து தோணும், நம்மளும் நம்ம வீட்டை வந்து இந்த மாதிரி தான் வச்சுக்கணும், நம்மளையும் சில டிசிப்ளினான விஷயங்களை வந்து நம்மளும் நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட. ஆக்சுவலி நாங்கள் வந்து தலை பொங்கல் தான் வந்து இங்கே கொண்டாடி இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு காரணத்தால் ஏதாவது ஒரு காரணம் வந்துடும், அது அப்போ தான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்திருப்போம், இல்லைனா ஏதாவது ஒரு ரீசனால் போக முடியல. பட் இந்த டைம் ஊருக்கு போய் நம்ம வந்து பொங்கல் கொண்டாட போகிறோங்கிறதே வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா இங்கே வந்து ஒரே இந்த ஸ்டவ்லையே வச்சு பொங்கல் வைக்கிறது, அது பொங்கல் மாதிரியே நமக்கு வந்து ஃபீல் ஆகாது. பட் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் அந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும். பட் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து என்னோடய பையனும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நானும் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ அவனுக்கு இது எல்லாமே ரொம்ப புதுசாகவும் சூப்பராக அவன் வந்து என்ஜாய் பண்ணான். இந்த மாதிரிலாம் வெளியில் வச்சு தான் பண்ணுவாங்களா, ஏன் வெளியில் வச்சு பண்ணுறீங்க, ஏன் விறகடுப்பில் வைக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் நிறைய கொஸ்டின் கேட்டு அவனும் தெரிஞ்சுக்கிட்டான் நிறைய விஷயங்கள். பொங்கல் வந்து சூப்பராக பொங்குச்சு. ஆக்சுவலாக கிழக்கு பக்கமாக பொங்குறது வந்து ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப நல்லது வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கிழக்கு பக்கமாக தான் பொங்குனது. ரொம்ப ஜாலியாக எல்லாருமே வந்து குழவெல்லாம் விட்டு சூப்பராக வந்து பொங்கி முடிச்சதுக்கப்புறமா சாமிக்கிட்ட எடுத்து வச்சு பூஜை பண்ணி, நாங்கள் பூஜை பண்ணும்போதே 6 மணிக்கெலாம் வந்து நல்ல வெளிச்சம் கூட வரல. அந்த டைம்லேயே வந்து பூஜைலாம் முடிஞ்சு சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மேலே எடுத்துகிட்டு போய் காக்காக்கெலாம் வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ண மாட்டோம். அந்த பொங்கல் சாப்பாடு தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவே சாப்பிட்றதே வந்து காலையில் அதுதான். அதுக்குள்ளேயே வந்து எல்லாமே ரெடி பண்ணிடணும். பொங்கல் அப்படின்னாலே அந்த பொங்கல் குழம்பு தான் ஸ்பெஷல். ஆக்சுவலி அந்த பொங்கல் சாப்பாடு வந்து பச்சரிசி வந்து உப்பு போடாத பச்சரிசி சாதம், இன்னொன்று வந்து சக்கரை பொங்கல். அந்த பச்சரிசி சாதத்துக்கான குழம்பு தான் அந்த பொங்கல் குழம்பு. எல்லா காய்கறி, எல்லா கிழங்கு வகைகள் எல்லாமே போட்டு எல்லா டேஸ்ட்டுமே இருக்கும் அதில். அந்த மாதிரி செய்கிற அந்த பொங்கல் குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு.
அரிசி வந்துட்டு நல்லா.
இதை விட பசையாக இருந்தா
கீழே பார்த்துக்கலாம்.
சரி.
நான் பார்த்து.
ஓகே, அன்றைக்கி வந்து பொங்கல் குழம்பு, அவியல், சாப்பாடு, அப்பளம் இதெல்லாம் வச்சு திருப்தியாக சூப்பராக எல்லோரும் சேர்ந்து வாழை இலை போட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அந்த சாப்பாடு வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நான் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து மறந்துட்டேன். ஓகே, அவ்வளோதான். நான் இந்த வீடியோவில் வந்து ஒரே ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, மற்ற எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தால் கூட பரவாயில்ல, பட் பொங்கல் மட்டும் வந்து ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அப்படி பண்ணுங்கள். நானும் இனிமேல் அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கு. அதுவும் இல்லாமல் அது வருஷத்தோட முதல் அந்த மாதத்துலேயே வருது அப்படிங்கிறதுனால ஒரு பாசிட்டிவான ஒரு தொடக்கமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.